யாரங்கே கவலை?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே.
Take your metal sheet.
என்ன சீட்டு?
Sorry, take your plastic sheet.
Plastic.
ஏய் உங்க அக்கா யாருப்பா?
ஏய் எங்க?
ஏய் உங்க அக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா.
புட்டு கொடுப்பாங்களா?
ஏய் சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
அண்ணா உக்காண்டாருண்ணா.
ஆம்பளை உட்காந்தா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா.
அப்ப இவர் யாரு?
பலானூர்.
ஏய்
அடிக்காதீங்க, வலிக்குது.
சீக்கிரம் மண்ணு போறது
மெல்ல மெல்ல அடி.
அவுத்துக்குச்சு அவுத்துக்குச்சு.
நாதாதீசே.
நாடு அவுத்துக்குச்சு. நீ உட்காரு கம்மன்.
உட்காருங்க ஐயா.
சார்.
சபைக்கு வரக்கூடிய காவலர் பிள்ளைகளை காலதாமதம்.
ஆமாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயோ
அடா பாய்ங்க, என்ன உலகம் ஐயோ போதா என்னன்னு தெரியலப்பா.
ஏய்
யா
இவனுக்கு போய் கல்யாணம் ஆயிடுச்சு தானே.
கல்யாணம் ஆகிட்டு போறான்.
ஏ உன்னை நம்பி யாரா பொண்ணு குத்துது?
ஏய், உன்னை நம்பி கொடுக்குமா, என்னை நம்பி கொடுக்க மாட்டானா?
ஒருத்தன் நல்லா கோயில் யானை மாதிரி இருக்கிறியாடா.
ஏ ஆளை பார்க்காதடா. அதுதான் சொல்றேன்.
புஜம் புகழ்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஏன்டா கல்யாணம் ஆச்சு ஒரு பத்திரிக்கை வச்சாடா பாவி?
ஏ எனக்கு திடீர் கல்யாணம்.
திடீர் கல்யாணம்.
ஒரு
ஏய் யாரவ சும்மாரா,
ராஜா சிரிக்க சொல்ல சிரிங்க. என்ன சொல்றாங்க தயவு செய்து பெரியவங்களாம்
எவ்வளவு நேரம் சொல்றீங்க?
எக்கோ ஊத்துங்கிற எதுக்கு
இருக்கிறாங்கல்ல.
எதுக்கு பேசி கிடப்பா?
அதுக்கா?
நாய் மாதிரி கத்தி கிடக்குறான் அந்த ஆளு.
யாரா நாய்?
வத்துறா உன்னால வத்துறா, கம்முனுக்கிறீங்களாடா.
என்ன பார்த்தா நாய் மாதிரி இருக்குது.
சைலண்ட் சைலண்ட். ஏய் போடா சைலண்ட்.
Okay okay.
மொத்த காலைல சைக்கிள்ல மாட்டின்னு செத்து.
திருடா நீ. ஏன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஏய் திடீர் திருமணம்.
எந்த வேணா திடீர் கல்யாணம் எந்த. ஆமா, ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ண என்ன பண்ணுவாங்க?
ஏய் என்ன பண்ணுவாங்க?
இங்கிருந்து பொண்ணு வீட்டுக்கார இருப்பான், அங்க மாப்பிள்ளை வீட்டுக்கார இருப்பான்.
அவங்க வந்து கை நினைக்கணும், நம்ம போய் கை நினைக்கணும், சத்தத்தை பார்க்கணும், ஐயர் பார்க்கணும், தமிழ்கார பார்க்கணும்.
ஏன் எப்படி 4 மாசம்?
அவ்வளவு வேலை இருக்குது. 4 மாசம் ஆகும்.
ஆனா எந்த ஒரே ஆத்துல திடீர் கல்யாணம்.
ஒரே வாரத்துல திடீர் கல்யாணம்.
ஆமா, ஆனா என் மொண்டாட்டி ஒரு ஆசைப்பட்டான், போட்டோ எடுக்கிறேன்.
என்னடா ஏன் கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கலையா?
எந்த தான் திடீர் கல்யாணம் இல்லை, நான் எங்க வீடியோ கவரேஜ் வச்சேன்.
கல்யாணத்துக்கு தான் வீடியோ கவரேஜ் வைக்கல, முதல்ல இருக்காது வச்சியா?
அந்த வீடியோ கேமரா பார்த்தா ஏய் முதல்ல எனக்கு வீடியோ கேமரா எடுத்து ஊர் ஃபுல்லா அனுப்பு.
ஏங்க அவன் ஞாபகம் வர முதல்ல போட்டு பாத்துக்கலாம். அட எதுக்குதான் ஒண்ணு வைக்க வேண்டியதானா?
ஏய் எதுக்கு வீடியோ கேமரா கிடையாது. உன் பொண்ணுக்கு வைக்கிற மாதிரி கல்யாணம் வைகாசி மாசம், அப்ப வை முதல்ல
எனக்கு கல்யாணமே ஆகல.
நாங்கடா.
ஒண்ணு மாத்தா அப்படியே சேவ சேவனுக்கிற நீயே உன் பொண்ணு அதுக்கு மேல கல்யாணம் இருக்கா? அடிக்க வர்றாங்க, அடிக்க வர்றாங்க.
வயதுல அவருக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்.
அவன் சின்ன பையன் அவன்.
யார
அவனா பெரிய மச்சான்,
நோ வயசுல பெரிய
என்ன சொல்ற?
பிள்ளைக்கா பையன் அவன்.
ஆள் ஆகிறாரு.
யாரு?
என்ன வயசுல பெரிய ஆள் அவரு?
ஏய் சின்ன பையன்டா அவன், பிள்ளைக்கா பையன் அவன்.
எப்படியா?
டேய்
என்ன வயசு இருக்கா? என்ன வயசு இருக்கா?
18 முடிஞ்சு 17 நடக்குது.
நோ 18 முடிஞ்சா 19 தான் நடக்கும்.
வேறவா
17 எப்படி நடக்குது?
அவன் எலக்ட்ரிஷியன் வேலைலாம்
ஒரு வயசு குறையுது
ஆமா.
பாக்குறான்ல, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது.
ஓஹோ ஆ சரி சரி.
அவனுக்கு இப்படி ஏறி போகுது.
சொல்ற.
ஏன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, என் மொண்டாட்டி ஒரு ஆசைப்பட்டா சாமி,
ஆமா ஏய்
போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டா.
போட்டோ எடுக்கலன்னு ஆசைப்பட்டான். நேராக டவுன் ஏரியாவுக்கு போனேன்.
போயிட்டேன்.
போய் போட்டோ எடுத்துட்டான். அதை கழுவி தர அரை மணி நேரம் ஆகும்.
போட்டோ கழுவி ஏன்டா அரை மணி நேரம்? என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு சொம்பு தண்ணியில கழுவி இருப்பேன்.
கைவிடார் ஒரு சொம்பு தரல, கால் கையெழுத்துக்கா தண்ணி சொம்பு பத்தவனே.
ஏங்க வேற என்ன?
அந்த காலத்துல புகைப்படம் என்பது எப்படி? நெகட்டிவ், நெகட்டிவா கையில கொடுத்துவாங்க.
நெகட்டிவ்.
அந்த நெகட்டிவ் கழுவி காய வச்சு புகைப்படம் ஆக்குவாங்க. இந்த காலம் தான் கம்ப்யூட்டர்.
Computer computer.
computer Computer.
அடடே,
அதை கழுவி தர அரை மணி நேரம் ஆகுன்ட்டான். என் மொண்டாட்டி அங்கே நிற்கவும் இல்லை.
ஏய்
நீ வீட்டுக்கு போய் சாப்பாடுக்கு போய் சேஞ்ச் வையா,
புது மனையாச்சே
சாப்பாடு செஞ்சு வைமா அப்படின்னு நம்ம பொண்டாட்டி அனுப்பிட்டேன்.
கூட்டு போயிரு வச்சுக்கிறோம்.
நம்ம பொண்டாட்டியா?
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்லல, நம்ம வீடு நல்லா இருக்குதா, நம்ம ஆடு மாடெல்லாம் நல்லா இருக்குதான்னு கேட்கறதுல.
ஏய் அனைத்தும் நாம் என்று உரைக்கலாம். கட்டிய மனைவி மட்டும் நமது என்று சொல்லக்கூடாது.
நம்ம சம்சாரம் சகிக்குமா?
இல்லை இல்லை
மனைவி வேறு, மக்கள் வேறு.
அப்பப்போ எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாண்ணா, இவர் ஆதி மூலம், இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவன் குடும்பத்தில் மூலம், குடும்பத்தில் மூலம்.
உங்களுக்கு வரல மூலம், உங்களுக்கு வரலையே மூலம் ரெண்டு பேருக்கும்.
உனக்கு வந்து தௌசிங்கிற. Sit down please, come on.
ஏய்
டேய் டேய் என்னடா டேய், என்னடா டேய்
ஐயா ஐயா, பீரோல துணி மாட்டிக்கிட்டுறா.
டேய், வீரா இல்லடா, அது கூட கிடையாதுடா.
சைட் லாக்குறா.
இந்த ஆளு ஜட்டி வெளியே போறது, உள்ள போறது வெளியே போட்டான்ட்டுக்கிறான்டா. சேம் சேம் பப்பு சேம். நான் கொஞ்சம் கூட தெரியல, ஜட்டி உள்ள தானே போடும்.
ஏய் இது ஜட்டி அது.
ஆ அதுதான் ஜட்டி, பூ போட்ட ஜட்டி.
ஏய்
பூ போட்ட ஜட்டி இல்ல, பூமஸ் ஜட்டிகள். ஆண்கள் அணிந்து மகிழ பூமஸ் ஜட்டி.
விளம்பரம் பண்றான் உட்காந்து. ராஜா விடாய்
ராஜாவோட உட்காருங்க ஐயா. கோவப்படாத, கொரோனா வரும், உட்காரு.
வந்தா கொரோனா போறாத உங்களுக்கு.
கத்தி பேசாத, பேதி ஆகும்.
கொஞ்சமா தின்னாதான்.
Sit down please.